அது எல்லாமே நீங்கள் என்ன வேணாலும் சந்திக்கலாம். ஸோ எங்கே வச்சாலும் சரி, ரஜினி வந்து ஆக்சுவலாக அவங்க சப்போர்ட் பார்த்தா பிஜேபியோட சப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால எந்த விதமான அரசியலில் வந்து இம்பாக்ட் கிடையாது.
இப்போ வந்து ரஜினி கிட்ட போயிருக்காரு, அவருடைய ஆதரவு கேட்கறதுக்காக தான் போனது. ஆனால் அது வந்து நான் உடல் நல்லா விசாரிக்கிறதுக்கு போனேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருடைய ஆதரவு கேட்குறாரு. ஆனால் ஆதரவு கண்டிப்பாக தரமாட்டார். இல்லை சும்மா பேசணும்னு போனார். ஆனால் அவருடைய இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு பேசினாலும் தப்புன்னு சொல்லியிருப்பார். ஏற்கனவே அவர் வந்து அரசியலில் நீங்களாம் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த இதுக்காக வந்து இப்போ போய் மன்னிப்பு தான் கேட்டுப்பாரே தவிர, ஆனால் மன்னிப்பு கேட்டு எனக்கு ஆதரவு கொடுப்பீங்களான்னு வந்து விசாரிச்சு கேட்டிருப்பார் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை. அவர் சொல்கிறாரு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ் தான் ஆளணும்னு. அவர் கர்நாடகா சார்ந்ததுனால ஜனங்க வந்து அவருக்கு ஆதரவு இருந்தாலும் ஓட்டளிக்கிற அளவுக்கு ஆதரவு இருக்காது. ரஜினி எலெக்ஷன் இருந்தால் கூட ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இருக்காது. அவர் வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்போ சங்கின்றதுக்கு வந்து அவர் வந்து தோழன்றாரு. ஒரு சமயத்தில் வந்து அது வேறு மாதிரி சொல்கிறாரு. சந்திப்புக்கு அதை ஓட்டுக்கு இதுக்காக தான் போயிருப்பார் அவர். எலெக்ஷன் வந்து எனக்கு ஆதரவு கொஞ்சம் கொடுப்பீங்களான்னு தான் கேட்டிருப்பார். வேறு எதுக்கும் கேட்டிருக்க மாட்டார், தரமாட்டார்.
அவர் சீமான் அவர்களுக்கு அரசியல் புரிதலோ இல்லை அரசியல் அவரை விமர்சனம் செஞ்சார் அரசியல் ரீதியாக. மீண்டும் அவர் சங்கி கூட போயிட்டு இணைஞ்சிருக்கிறத அவர் அம்பலப்படுறாரு. இல்லை, அவர் எல்லாத்தையும் அப்படி தான் முதல்ல சொல்கிறாரு. முதல்ல வந்து விமர்சனம் பண்ணுறாரு, அப்புறமா வந்து நட்பு சக்தின்றாரு. அவர் மீண்டும் பிஜேபி பி டீம்ன்றதை உறுதிப்படுத்தியிருக்கார். ரஜினிகாந்த் அவர்கள் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார் என்றது ஆழமான ஒரு கருத்தாக இருக்குது. ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணி கட்டாயம் ஆட்சி பீடத்தை பிடிக்கும்.
அது மேபி வழக்கமான சந்திப்பாக கூட இருக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக மாறணுங்கிறதுக்காகவும் இருக்கலாம். அது நம்மளுக்கு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையே. அது முன்னாடியே சொல்லியிருக்காரு, சினிமா வேறு இது வேறுன்னு சொல்லியிருக்காரு. மேபி மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்கலாம். ஒரு டாக் வரணும்ல, அவரை பற்றியும் பேசணும், அதுக்காக தான் போய் பண்ணியிருப்பார், அவ்வளோதான். அந்த டாக்கு தான் அது வரணும்ல. அதான் முன்னாடி பேசுனீங்க, இப்போ பேசணும், அவர் பேர் அடிப்படணும். எச் ராஜா எப்படி அப்படி பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கணும், அதே மாதிரி இவர் அந்த மாதிரி ஃபார்மில் ட்ரை பண்ணுறாரு, அவ்வளோதான். கஷ்டம் தான், வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாலு முனை போட்டிங்கிறனால வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இப்படி மாறுறாருன்னு தெரியல. ஒரே நிலைப்பாடாக இருந்தாருன்னா அவருக்கு ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். மாறிக்கிட்டே இருக்காப்புல, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த கட்டத்துக்கு போகிறது கஷ்டம்தான், வாய்ப்பே இல்லைண்ணா. சங்கி சங்கி தான், தோலம் கிடையாது.
அவர் மீட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரஜினியை வந்து வருஷத்துக்கும் இமயமலைக்கு போகலாம், அதுக்கு போகலாம், இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். ஆனால் இப்போ வந்து அவர் மீட் பண்ணியிருக்கிறது பார்த்தா அது என்ன விஷயம் என்ன ரீசனே தெரில. நான் லாஸ்ட்டாக பார்க்கும்போது நேற்று நைட் தான் பார்த்தேன். நேற்று நைட் பார்க்கும்போது ஒரு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் வந்து இருந்துச்சு. ஸோ அவர் ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க, ரஜினி கூட நின்று ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா அவரை ரஜினியை பற்றி பேசின ஒரு விஷயத்தை வந்து பேசி வச்சிருக்காரு. ஸோ இதை எப்படி சீமான் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது சீமான் அப்படியும் பேசுகிறாரு, இப்படியும் பேசுகிறாரு. ஸோ சீமானோட கொள்கை நம்மளுக்கு எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்குன்றது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஒருத்தரை பற்றி மட்டும் பேசியிருக்காருன்னா சரி ஓகே சீமான் ஓகே நல்லபடியாக நம்ம பேசுகிறாரு, சரி, நம்ம அவர் பக்கமே இருக்கலாமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா இப்படியும் பேசுகிறாரு அப்படியும் பேசுகிறாருன்னும் போது நமக்கே கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன் இவர் இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுறாரு? இத்தனைக்கும் ரஜினின்ற ஒரு பெரிய தலை, அவரை வந்து அந்த மாதிரியும் நெகட்டிவாகவும் பேசுகிறாரு. இன்றைக்கி போய் பார்க்கும்போது அவர் பாசிட்டிவாகவும் பேசுகிறாரு. இதில் என்ன நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது ஒரு தொண்டராக இல்லாமல் இல்லை ஒரு நார்மலாக ஒரு மனுஷனாக இல்லாமல் பார்க்கும்போது என்னென்னா, நம்ம சீமானை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயம் தான் நமக்கு தோணுது. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ சீமான் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக போச்சுன்னா அதை பாசிட்டிவாக பார்த்துக்கணும், நெகட்டிவாக தான் நெகட்டிவாக எடுத்துக்கணும். ஒருத்தவங்களை குறை சொல்லிட்டு ஒருத்தவங்களை குறை சொல்லும் போது நம்ம அவர் பின்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. என்ன நடக்குமோ இவர் நம்ம பின்னாடி இவர் நம்பி போயிட்டு இப்போது அவரை ஃபாலோ பண்ணுற கொள்கைகள் நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணிருக்காங்க. சின்ன சின்ன பசங்க, என்னோட தம்பிங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஆனால் அவர் என்னன்னா இன்றைக்கி ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு. ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்கும்போது இதில் வந்து கண்டிப்பாக நிறைய தொண்டர்களும் சரி அவரை ரசிக்கிற நிறைய மக்களும் வந்து கண்டிப்பாக இதில் வந்து பின்னடை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அரசியல் கண்டிப்பாக இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா விஜய் இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி என் தம்பி அவர் கண்டிப்பாக அவர் கொள்கை என் கொள்கை ஒத்து போச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இதே மாதிரி தான் ரஜினி அரசியலுக்கு வரும்போது அவர் கண்டிப்பாக சொல்லியிருப்பார், வந்தால் நல்லா இருக்கும். சப்போஸ் ரஜினி இன்றைக்கி வந்திருந்தால் ரஜினியும் அவர் அது மாதிரி தான் பேசியிருப்பார், அது மாதிரி தான் பண்ணியிருப்பார். ஸோ இது ரஜினிக்கும் விஜய்க்கும் விதிவிலக்கு இல்லை சீமான் கிட்ட இருந்து. ஸோ சீமானும் அப்படி தான். இல்லை கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனால ஸோ மரியாதை நிமித்தமாக இவர் போய் கண்டிப்பாக பார்க்கும்போது கூப்பிட்டு அரவணைப்பாரே தவிர கண்டிப்பாக வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, ஆதரவு தரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் வந்து அவர் சரி ஒருத்தர் நம்ம வந்து பார்க்குறாங்களே சொல்லிட்டு அவரோட மரியாதைக்கு அவர் கூப்பிட்டு அவங்கள பார்த்தாரே தவிர மற்றபடி வேறு எதுவுமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.